ஃபேமிலின்னு சொன்னீங்க. உங்க மாமியார் மாமனார் வீட்டில் பேசும்போது ஆஃப்டர் ஆல் ஏ உமன் அப்படின்னு என்ன வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது பை பர்த்தா பை கேரக்டரா?
I think by character. Because அந்த ca- அது அது
Woman, after all a woman. உமன்ங்கிறது வந்து பை பர்த்தா by character? Woman is not based on character, woman is based on birth.
no, woman is but yes, yes, woman, woman, yes,
Discrimination because of you are being a woman. நீங்க பெண்ணா இருக்கிறதுனால தான் அவங்க இவ்வளவு எளிதா அந்த வார்த்தையை சொல்றாங்க.
correct, by birth, yes,
இது பை பர்த். ஆண், நான் ஆண் பை பர்த், நீங்க பெண் பை பர்த். அதனால உங்களை பெண் அப்படிங்கறது வந்து மிக இலகுவா இங்க வந்து இல்ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் இங்க டெவலப் ஆயிருக்கு.
correct, correct, correct,
இது வந்து ஒரு சோசியோ சைக்காலஜி, ஒரு சமூக உளவியல். இது சமூகம் means family. Family unit of the society. ஒரு சமூகத்துக்குள்ள ஒரு யூனிட் அது. அந்த சொசைட்டினுடைய கருத்தை தான் வந்து ஃபேமிலி ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அந்த ஃபேமிலியினுடைய மெம்பருங்கிற முறையில நாம ரிஃப்ளெக்ட் பண்றோம். இப்போ முஸ்லீமா இருக்கிறவன் வந்து ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழணும் அப்படிங்கிறது அந்த சமூகம் வந்து அவருக்கு கற்பிக்குது, அது ஒரு வெளிப்படுது. அந்த மாதிரி இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமா இருக்கிறதுனால தான் பெண்கள் எவ்வளவு உயர்ந்த பதவிக்கு போனாலும், நல்ல ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும், பன்மொழி புலமை பெற்றிருந்தாலும், நீ ஆஃப்டர் ஆல் ஒரு பெண் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இது. This is because of this male dominance of the society. அந்த மேல் டாமினன்ஸ்ங்கிறது எங்க இருந்து வருது?
society, yes.
அதுதான் சனாதனம் நாம் சொல்றோம், அதுதான் மனுஸ்மிருதி சொல்றோம். இப்போ பை பர்த்ங்கிறது வந்து வெறும் காஸ்ட் மட்டும் பை பர்த் கிடையாது. இந்த ஜெண்டர் கூட பை பர்த் தான். ஜெண்டர் இன்இக்வாலிட்டி, ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இது.
அது எல்லா வே ஆஃப் லைஃப்.